நான் என்றென்றும் அதிமுக தொண்டன் அப்படின்னு சைக்கிள்ல கொடியை பிடிச்சிட்டு போற மாதிரியே ஒரு போட்டோவை போட்டார்ல ஒருத்தர், அவரே தான் அதிமுகவுக்கு நல்லா அகலமா குழி பறிச்சு அழகோட அதை அப்படியே உள்ள இறக்கி கொஞ்சம் கொஞ்சமாலாம் இல்லை, கை கொள்ளாம மண்ணள்ளி போட்டு அதை அடங்குற வரைக்கும் நின்று வேடிக்கை பார்க்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்காரு. அதுலயும் ஸ்பெஷல் கவனிப்பா ஐயா எடப்பாடியார அப்படியே உயிரோட உள்ள இறக்குறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்களாம். என்னடா இப்படி சொல்ற, அவர் அந்த தொகுதிக்காக ராத்திரியும் பகலுமா எவ்வளவு பயங்கரமா வேலை பார்த்தாரு தெரியுமா, அந்த மனுஷனை போய் இப்படி தப்பா பேசுறியடா அப்படின்னு நீங்க என்னை கேட்கலாம். கரெக்டு தான், ராத்திரியும் பகலுமா வேலை பார்த்தாரு தான். ஆனா யாருக்கு பார்த்தாரு? அப்படி அண்ணன் ராத்திரியும் பகலும் பயங்கரமா வேலை பார்த்தாருன்னா அதிமுக அங்க நின்னவர் ஏன் தோத்தாரு அப்படின்னு பதிலுக்கு கேட்குறாங்க சார். நான் என்ன சார் பதில் சொல்வேன்? இவங்களை நான் என்ன சொல்லி சமாளிப்பேன்? அதான் ஒரே ஒரு விஷயத்தை தேவையில்லாம அண்ணன் கிட்ட மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டாங்களாம். அண்ணன் இருக்கு, ஐயா இருக்கிற வரைக்கும் இல்லை, அதிமுக இருக்கிற வரைக்கும் அப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அதிமுக அழியிற வரைக்கும் எங்க ஐயா எடப்பாடியார் தான் தலைவர் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிவிட்டாங்களாம். அவரவர் தானே அழிச்சிடுவோம் முடிச்சிடுவோம், பெரிய காரியமா என்ன இப்ப பாரு அப்படின்னு சொல்லி சில வேலைகளை பார்த்ததா சொல்றாங்க. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. அண்ணன் annamalai கோயம்புத்தூர்ல தோத்ததை நினைச்சு அவங்க அழுததை விட இன்னும் ஒரு ஆள் தேம்பி தேம்பி அழுதுச்சான் பயங்கரமா. யாரா நம்மளை விட இவ்வளவு தூரம் வந்து ஃபீல் பண்றானே, யாரா இருக்கா அப்படின்னு அந்த அழுகையை அப்படியே ஃபாலோ பண்ணி போயிருக்காங்க. அது தொண்டாமுத்தூர்ல இருந்து வந்திருக்கு. எட்டி பார்த்தா அழுதுகிட்டு இருக்குது நம்ம velumani என்னன்னா, நான் சொல்லலப்பா, அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க. ஐயோ போச்சு, நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் வீணா போச்சு அப்படின்னு பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் அண்ணன் இப்படி விம்மி விம்மி அழுகுறாரு அப்படின்னு உள்ள போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சில விஷயத்த சொல்றாங்க. அண்ணன் கணக்கு போட்டு வச்சதே வேறையா. இத்தனை நாளா வந்து நம்மெல்லாம் வந்து அரசல் புரசலா வந்து ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதான் அண்ணன் velumani அண்ணனை பத்தி வதந்தியா பேசுனது, அந்த வாந்தியை எடுத்தது நம்மளை மாதிரி சில பேர். ஆனா இந்த முறை ஒரு வதந்தி கிளம்பி இருக்கு இல்லையா, அது velumani அண்ணனே எடுத்த வாந்தி. அது அது நம்மெல்லாம் யாரும் எடுக்கல, விதை velumani அண்ணன் போட்டது. அது அண்ணன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ ஒருவேளை நாங்கள் பாசக கூட கூட்டணி வச்சிருந்தோம்னா நாங்கள் ஒரு முப்பத்தஞ்சு தொகுதியில் ஜெயிச்சிருப்போம். அண்ணனோட நம்பிக்கை, இதை யாராலையும் சொல்ல முடியாது இல்லையா, என்ன நடந்திருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அண்ணன் சொல்றது அப்படியே நம்ம கணக்கில் எடுத்துக்கலைனாலும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து தொகுதியில் ஜெயிப்போமா தோப்போமான்ற அளவுக்கு ஒரு டஃப்பு கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வெளியில சொல்லிக்கிறாங்க வெளியில சொல்லிக்கிறாங்க. ஏன்னா அந்த வந்திருக்க ரிசல்ட்டு அப்படித்தான் இருக்கு. அதை மூணா பிரித்து போட்டு அந்த ரெண்டையும் ஒன்றையும் கூட்டி இந்த பக்கம் இருக்க ஒரு ஆளோட சேர்த்தோம் அப்படின்னா டஃப்பாக தான் இருந்திருக்கும் போல ஃபைட்டு. இது அண்ணனோட கருத்து. ஆனால் அந்த கூட்டணியை வேணான்னு சொல்லி கூட்டம் போட்டு பேசினப்ப பேசாமல் இருந்தது யாரு? அண்ணன். பட் இருந்தாலும் அண்ணன் அதுக்கான பல முயற்சிகளை மறுபடியும் ஒட்ட வைக்கிற முயற்சிகளை இறங்குனாரு அப்படின்னு அப்ப பேசினாங்க, இல்லை இல்லைன்னாங்க. ஆனா இன்னைக்கு அண்ணன் மனசுல உள்ளது அப்படியே வெளியில வந்து விழுந்துருச்சு. ஆனா இன்னைக்கு அண்ணன் என்ன சொல்றாங்க, அது அவரோட தனிப்பட்ட கருத்து, அவருக்கு அதிமுகவுக்கு சம்பந்தம் கிட்டத்தட்ட அப்படித்தான் சொல்றாங்க. அது அவரோட தனி, அவரு நான் ஜெயிப்பேன்னு சொல்லலையே, அதிமுக ஜெயிக்கும் தானே சொல்லியிருக்காப்புல. இத்தனை நாள மேல்மட்ட அந்த டிசிஷன் எல்லாம் எடுத்தது யார்? அந்த எடுத்த குழுவுல இருந்தது யாரு? ஐயாவுக்கு ரைட்ல ஒண்ணு லெப்ட்ல ஒண்ணு, அத காலிங் பெல்லா இல்ல காவல் பெல்லா இருந்தது யாரு? இந்த அந்த பெல் பிரதர்ஸ் தானே இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க வந்து அதிமுகவில் அந்நியம் ஆயிட்டாங்க. அது அந்த கணக்கு எனக்கு கிடையாது. velumani என்ன ஒரு ஃபார்முலால இருந்ததாகவும் ஒரு பேச்சு அடிபடுது. ஒருவேளை கோயம்புத்தூர்ல கஷ்டப்பட்டு annamalai ஜெயிக்க வச்சு அவரை எம்பி ஆக்கியிருந்தா, தமிழ்நாட்டில் ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருந்தா அவர் மினிஸ்டர் ஆயிருப்பாரு. பாசக மேல பவர்ஃபுல்லா வந்திருந்தா நான் சீஃப் மினிஸ்டர் ஆயிருப்பேன், சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் ஆயிருப்பேன். velumaniயோட கணக்கு இதுவாக தான் இருக்குன்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியாவது ஜஸ்ட் மிஸ்ல ஐயா எடப்பாடியார் எஸ்கேப்னு, கிரேட் எஸ்கேப்பு, சாதாரண எஸ்கேப்லாம் இல்லை. உண்மையிலேயே பாசக மேல பவர்ஃபுல்லா வராம இருக்கிறதுக்கும் தமிழ்நாட்டில் பாசக படுத்ததுக்கும் ரொம்ப சந்தோஷப்படுற ஒரே ஒரு ஆளு, நிம்மதி பெருமூச்சும் பயம் பார்த்தீங்களா, அந்த உள்மூச்சு பெருமூச்சு வாங்காம மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்காம சீரா மூச்சு விடக்கூடிய ஒரே ஒரு ஆளு ஐயா எடப்பாடியாரு. இந்நேரத்துக்கு மட்டும் இது ரெண்டும் நடந்திருக்கணும், எடப்பாடியார் ஈடியோட ஓடி பிடிச்சி விளையாண்டுட்டு இருப்பாரு அப்படின்றாங்க. அப்படியே திருப்பி விட்டுருப்பாங்க. அந்த பக்கம் நீங்க ஆதாரத்துக்குலாம் ஏன் அலையிறிய, எங்கேயும் ஓடெல்லாம் வேண்டாம், போற போக்கில் அப்படியே நம்ம வீட்டு பக்கம் வந்துட்டு போனீங்கன்னா போதும், நான் தர்றேங்க உங்களுக்கு. நம்ம கிட்ட எல்லாம் இருக்கு. அவரை பத்தி உங்களுக்கு என்னென்ன வேணும் இது வரைக்கும் நீங்க அதை மலைச்சு போயிருவீங்கன்னா பார்த்துக்கங்களே. உங்களை பார்த்து உங்க டிபார்ட்மெண்ட்டே ஆச்சரியப்படும், எப்படின்னா இவ்வளவு டீட்டெயில் கலெக்ட் பண்ண, உண்மையிலே நீ தான் கலெக்ட் பண்ணியா, அந்த பெருமையில நீங்க எனக்கு தர வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்ற அளவுக்கு அண்ணன் மேல ஏகப்பட்ட இதுக்கு போயிட்டாப்புல. இப்பயும் கூட ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு அண்ணன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கதா சொல்றாங்க. அதான் ஐயா எடப்பாடியார் சொல்லிட்டார். என்னன்னு சொன்னாரு, நான் யார் கூடயும் கூட்டணி வைக்கிறேன், அதாவது பாசக கூட கூட்டணி வைக்கிற ஐடியாவே எனக்கு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தோக்க போறீங்களான்னு கேட்காதீங்க, கிட்டத்தட்ட இதே மாதிரி நான் தனியா நின்று போட்டி போட்டு ஜெயிச்சு காமிக்கிறேன். நான் இப்பயும் வந்து அவங்க கூட நான் அந்த சரசம்லாம் எனக்கு கிடையாது. நம்ம முடிச்சு விட்டா முடி ஒரு தடவை விட்டாச்சுன்னா மறுபடியும் அதை நம்ம தொடுறது இல்லப்பா அப்படின்ற ஒரு கேட்டகரிக்கு வந்துட்டார். ஆனா ஐயா velumani இருக்கார்ல, அவருக்கு இந்த ஃபார்முலா செட் ஆகல. அவருக்கு என்ன பிரச்சனைன்னா, ஒருவேளை நம்ம மத்திய அமைச்சர் ஆயிருந்திருக்கலாமோ அவருக்குள்ள ஒரு தாட்டு. ஆனா ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்கலாம்யா, அது ஏதோ ஒரு சீட்டு ஒன்று annamalai நின்று ஜெயிச்சிருக்கணும், இல்லை வேற யாராவது நின்று ஜெயிச்சிருக்கணும், ஒருவேளை கூட்டணியா இருந்திருந்தா. இப்ப அண்ணன் சொன்னார்ல, velumani அண்ணன் சொன்னார்ல, அண்ணாமலையால தான் இது போச்சு, இந்த கூட்டணி கெட்டு போனதுக்கு முக்கியமான காரணம் அண்ணாமலையால தான். அது மறைமுகமாக ஃபிஃப்டி பர்சன்ட் annamalai அண்ணன்னு சொன்னாலும் மனசுக்குள்ள அண்ணன் மீதி ஐம்பது பர்சன்ட் இவரால தாங்க போச்சு, இவரால தான் போச்சு. அவர் ஒரு அவர் பங்குக்கு அவர் செஞ்சாருன்னா இவர் பங்குக்கு இவர் செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளெல்லாம் ஒட்டு மொத்தமா ஒண்ணுமே இல்லாத ஒரு கட்சின்னு சொல்லி ஊரு பூரா நினைச்சு பாருங்க, டெபாசிட் இழக்கக்கூடிய அவருக்கும் மனசுக்குள்ள இருக்கும் தானே. ஐயா வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு ஜகஜம், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு தோல்வியவே எப்ப பார்த்தாலும் ஜகஜமா எடுத்துக்கிறது என்ன பழக்கம்ன்ற, என்னைக்காச்சும் ஒரு தடவை வெற்றி வரணுமா வேணாமா? ஒன் சைடாவே எவ்வளவு நாள் தாங்க உட்கார்ந்து இருக்குது. போக போக ரொம்ப தேஞ்சு போச்சு சார். கொஞ்சம் ஏதாவது பா அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள, ஏன்னா மேலே இருக்கிறவங்க தடமா இருக்கிறது முக்கியம் இல்லை, கீழே இருக்கான் பார்த்தீங்களா, அப்ப நல்லா புட்டிப்பா துடிப்பா இருக்கணும். அவனை எப்ப பார்த்தாலும் போங்கடா எப்படியும் தோக்கத்தான் போறிய, இனிமேல் என்னத்தான் போட்டு இவங்களை வேலை பார்த்து அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு கிட்டத்தட்ட ஐயானால வந்துட்டாங்க. ஐயா எலெக்ஷன் நீங்க உள்ள தேர்தலில் நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு தேவை உங்களுக்கு தேவையில்லை அதை பத்தியெல்லாம் நம்ம யோசிக்கவே கூடாது. அது அவங்க ஃபார்முலா. நமக்கு இப்போதைக்கு ஒரு கட்சியா என்ன தேவை, உன் தேவையெல்லாம் அடுத்தது உன் வீட்டோட வச்சுக்க. ஆபீஸ்க்கு வந்தீங்கன்னா ஆபீஸ் வேலையை மட்டும்தான் பார்க்கணும், பர்சனல் வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது.
உங்களோட அந்த ஈகோ பிரச்சனையில, ஈகோ கிளாஸ்ல அவருக்கு இப்ப அண்ணாமலைக்கு இதனால எந்த பாதிப்பும் கிடையாது. பாசக அங்க இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, அண்ணாமலைக்கு நட்டமா? ஆனா அதிமுக இல்லைன்னா யாருக்கு நட்டா? மறுபடியும் இதை உங்களால் அடியிலேருந்து கட்டி இவ்வளவு தூரம் கட்டி கொடுத்தப்பயே அதை உங்களால் காப்பாற்ற முடியல. இதை அடியிலேருந்து வேற கட்டி எழுப்பி நீங்க தூக்கி கொண்டாந்து மேலே நிப்பாட்டிடுவீங்களா? அதுக்கான வேலையை பார்க்க வேண்டியதானுங்க அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள புகைச்சல்ல உட்கார்ந்துருக்காங்களா. இவ்வளவு ஏன் இவர் ttv அண்ணன், இந்த பக்கம் sasikala அம்மா, ops ஐயா, இவங்களெல்லாம் கூட உள்ள இழுக்கலாம். இந்த முறை நீங்க வேணா வாய்ஸை ரைஸ் பண்ணி பாருங்களேன், முடியாது. உங்க ஒத்தாளோட கம்ஃபர்டபுளுக்காக மொத்தமா எல்லாரையும் காலி பண்ணு நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா? அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்கங்க. இத்தனை நாளா நாங்க உங்களை அட்ஜஸ்ட் பண்ணோம்ல. அதான் பாசக துரோகம் பண்ணிச்சு, பாசக துரோகம் பண்ணிச்சுன்னு சொல்றாங்க. துரோகம் பண்ண கட்சி கூட தான் நாலு வருஷம் குடும்ப கட்டத்தில் இருந்திய, அதை யாராவது மறுக்க முடியுமா? அந்த இடத்துல இங்க அந்த குடும்பம் நடத்துனீங்கல்ல, அப்பயே நீங்க ஏன் அப்பெல்லாம் உங்களுக்கு துரோகமே பண்ணலையா? அப்போ உங்களை அவங்க பிடிச்சி புளியலையா? அப்பையெல்லாம் சுகமா இருந்துச்சு. இப்ப ஏன் அதான் எந்த நிலைமைக்கு கொண்டாந்து விட்டானா, பாசக கூட கூட்டணி வச்சா தோத்துருவோம்னு சொன்னவங்க இன்னைக்கு அப்படியே பேச்சை மாத்தி பாசக கூட கூட்டணி இல்லைன்றதுனாலதான் தோத்துட்டாங்க. டாக் அப்படி வந்துருச்சு. ஆனா உங்களை யாரு நாற்பதுக்கு நா velumani ஐயாவோட மைண்ட் வாய்ஸ் இதெல்லாம் நாற்பதுக்கு நாற்பதெல்லாம் ஜெயிக்க சொல்லிங்க. ஆனா நாற்பதுல ஒரு கேவலமா தோத்துருக்கோம். தோ தோக்கலாம், தப்பே கிடையாது. நாற்பது நாற்பது ஏன் ஜெயலலிதா அம்மாவுக்கே சம்பவங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. ஆனா கௌரவமா தோக்கணுமா இல்லையா? ஃபைட் பண்ணி இந்த புலிகேசில வர மாதிரி வெள்ளக்கோடி ஆடி வெளியில வந்து என்னை விட்டு விடுங்கள் நான் உங்கள் அடிமை அப்படியா இப்போ தோக்குறது? யோசிச்சு பாருங்க. யாருக்கா இருந்தாலும் மனசு வருத்தமா இருக்குமா இருக்காது? velumani அண்ணனுக்கு இதே வருத்தம் தான். அதுல அவருக்கு என்ன பெரும் வருத்தம்னா ஏஞ்சாரு போச்சே அப்படின்றது தான். நான் எவ்வளவு கனவோட இருந்தேன், இருபத்தி ஆறுக்கு நான் எப்படியெல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்படி தோத்துட்டியடா பாவி அப்படின்னு சொல்லி அண்ணனை மனசுக்குள்ள பேசி, வெளியில வேணா பேசிக்கலாம், அவரெல்லாம் வந்து அப்படி பேசியிருக்காரு இப்படி பேசியிருக்காரு. ஆனா உள்ளுக்குள்ள ஏன்னா மூணு நாள் தொகுதிக்கே போய் வேலை பார்க்கலையா, இதை ஒரு பெரிய காரணமாக வேற குத்தமாக கூறுகிறார்கள். பட் இருந்தாலும் அதெல்லாம் வந்து பெருசா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை விட இன்னொரு அதிர்ச்சிகரமான காரியம், அண்ணனுக்கு பூத் ஏஜென்ட்டாவே சில பேர் இங்கேருந்து அண்ணனே அனுப்பிச்சு வச்சிருக்க மாதிரி அங்கே உட்காந்து கேன்வாஸ் பண்ற மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டோம். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத பற்றிலாம் நம்ம தெரியல. ஸோ இப்போதைக்கு velumani அண்ணன் என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஒன்று இவர் நமக்கு இடத்த ஒதுக்கி கொடுக்கணும், இல்லாட்டி அந்த இடத்த நம்ம அடிச்சு புடுங்கணும். ஏன்னா அங்கே உட்கார்ந்து இருக்கிறதுனால தானே இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்காப்புல.
கலட்டி தூக்கி போட்டோம்னா அப்புறம் எப்படியா தனியாக உட்காந்து எப்படி நல்லா ஆட்டிக்கிட்டு, அதை பற்றி என்ன இருக்கு, அவர் சேரு அவர் இஷ்டத்துக்கு ஆட்டிக்கிட்டேன். இந்த சேரில் உட்காந்தா இனிமேல் அது நமக்கு நல்லது இல்லை அப்படின்ற ஒரு முடிவு. இதை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி இன்னொரு விஷயம் வேற இருக்கு. எப்பவுமே இந்த எலெக்ஷனில் தோத்துட்டாங்கன்னு வைங்களேன், தோத்துட்டாங்களோ ஜெயிச்சுட்டாங்களோ, ஜெயிச்சுட்டா அதை பற்றி பிரச்சனை இல்லை. தோத்துட்டா இந்த மாவட்ட வாரிய மாவட்ட செயலர்கள் அவங்க இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போடுவாங்களா. எங்கே தோத்தோம், ஏன் தோத்தோம், எதனால தோத்தோம், அடுத்து இனிமேல் வரப்போகிற எலெக்ஷன்ஸுக்கு நாம் என்னென்ன வந்து இதையெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், நாம் என்ன சேஞ்ச் பண்ணணும், என்ன மாதிரியான வியூகங்கள் அமைக்கலாம். ஜென்ரலாக இதுக்கு எடப்பாடியார் ஏன் இந்த எலெக்ஷனில் தோத்துட்டோம் அப்படின்னு அவர் சொல்கிற காரியம், நான் ஒருத்தன் தாங்க இருந்தேன், உங்களை வேற யாரும் சேர்த்துக்க வேண்டாம்னு சொன்னா ஏன் வேற யாருமே வேலை பார்க்கல, அதான் தேமுதிக தலைவர் அக்கா பிரேமலதாவை தவிர வேற யாருமே வந்து என் கூட்டணிக்கு வேலை பார்க்கல. நீங்கள் உங்கள் கூட்டணிக்கு முதல்ல யார் வந்தா அதுக்கப்புறம் வேலை. நீங்கள் முதல்ல மெகா கூட்டணி மெகா கூட்டணின்னு சொல்லி அத்தனை பேருக்கும் மிளகா தடவுன மாதிரி இருக்கு. கீழே உள்ள தொண்டைங்களுக்கு தான் எங்கெங்க மெகா கூட்டணி, நீங்கள் இங்கே பார்த்தா புறா சைஸில் இருக்குல்ல, எதையுமே மெகா கூட்டணி. அவங்க ஆப்போசிட்ல இருக்க கூட அவ்வளோ பேர் ஐயா பெரிய கட்சியாக இல்லைனாலும் அத்தனை பேர் நல்லா வெல் நோன் ஃபேஸு. அதை பார்க்குறப்ப ஒரு பெரிய கூட்டணியாட்டம் ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டாங்க. அங்கே அவங்க நின்றுட்டாங்க. ஆனால் இங்கே இப்போ அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக கூப்பிட்றப்ப உள்ளுக்குள்ளேயே நிறையா புகைச்சல் இருக்காங்க. ஏன்னா ஏழு எட்டு இடத்துல டெபாசிட்டே காலிங்க. திருநெல்வேலியில டெபாசிட் போகக்கூடிய இடமாங்க. புதுச்சேரியில் புதுச்சேரியை கூட பார்த்தாலும் கன்னியாகுமரி அவங்க எப்பயுமே அப்படித்தான், அதை விட்டுருங்க. இன்னும் ஏகப்பட்ட இடங்கள டெபாசிட் போச்சுங்க. இப்போ அதனால பல இடங்களை ஒரே தலைவர் ஒற்றை தலைமை எல்லாம் கூவிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. இப்போ எல்லாம் தலையில் அடிச்சுக்கிறாங்களா, தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு பயந்துக்கிட்டு ஐயா சேலத்தை விட்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு சேலத்துக்குள்ளேயே செல்ஃபாகவே வந்து ஹவுஸ் அரெஸ்டில் இருக்காப்புலையா, செல்ஃப் அரெஸ்ட் இது. ஏன்னா சென்னைக்கு வந்தாலும் திட்டுறாங்க. தென் சென்னையிலலாம் நினச்சி பாருங்க, அவர் ஜெயவர்தன் எம்பியா இருந்த ஏரியாங்க அது. அவர் அவர் கேட்குற கேள்விகளை பதில் சொல்லு இப்ப. ஏன்னா அவர் கேட்ப, நான் ஏன் தோத்தேன், நான் வேலை பார்த்தேன், நான் எல்லாம் செஞ்சேன், நான் ஏன் அது ஏன் இவ்வளவு மோசமாக நான் தோத்தேன் சொல்லுங்க. சில இடங்கள்ல நாலாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இது அத்தனையும் வந்து இப்போ மாவட்ட செயலர் கேட்பாங்க. இது வரைக்கும் எந்திரிச்சு பேசாத வாயெல்லாம் இப்போ இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிக்கும். எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இதே ஜெயலலிதா வந்தால் இப்படிலாம் பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. ஆனால் ஜெயலலிதா பேச முடியாத அளவுக்கு செஞ்சிருப்பாங்க. ரெண்டாவது, தார்மீகமாக நான் ஏற்றுக்கிறேன் என்னுடைய தப்பு, அவங்க அதாவது வெறும் தேர்தல் அரசியலை மட்டும் பார்க்கக்கூடாது, ரிசல்ட்டை மட்டும் பார்க்கணும், அதுக்கு முன்னாடி அவங்க செஞ்ச காரியங்களையும் பார்க்கணும். சமயத்துக்கு தகுந்த மாதிரி மாறி சரியான நேரத்தில் தப்பான முடிவு எடுக்கிறதும் தப்பான நேரத்தில் சரியான முடிவு எடுக்கிறதும் சரியே கிடையாது. ரெண்டுமே சிக்கலில் கொண்டு போய் விட்டுரும். இப்போ ஐயா அதைத்தான் பண்ணியிருக்காரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. மேபி இதையெல்லாம் பார்க்குறப்போ ஒன்று இவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வரலாம். அப்படி ஒன்றா சேர்ந்து இவங்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னா அவங்கள இவங்கெல்லாம் சேர்ந்து அவரை ஏற்றுப்பாங்களா? இவங்கெல்லாம் சேர்ந்து அவரை அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்களா? இல்லை அவரு இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணிப்பாரா? இதில் இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக சேர்றதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்னு வச்சுங்க. ஐயா எடப்பாடியார் கிட்டத்தட்ட வந்து சோலோ தான். இனிமே சோலோ இன் the sense தனியாக முடிவெடுப்பார். எனக்கு இனிமே இவங்க வேண்டாம், நான் சொல்றதை கேட்டு நடக்கிறவங்க இருந்தால் போதும். ஆனால் அந்த நேரம் தலைகீழ அப்படியே மாறிடுச்சு. நீங்கள் சொல்கிறத இத்தனை பேர் கேட்கறதுக்கு பதிலாக இத்தனை பேரும் ஒரு விஷயம் சொல்கிறோமே, அதை ஏன் நீங்கள் கேட்கக்கூடாது? ஏன் கட்சியோட நலன் கருதி நீங்கள் கொஞ்சம் கம்முனுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுங்க. அதுக்கான ஏற்பாடுகள் உள்ளே போயிட்டு இருக்கதாகவும் அதை லீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தொண்டாமுத்தூரோட தொண்டர் தான் அப்படின்ற மாதிரியும் நிறைய சொல்கிறாங்க. ஆனால் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஐயா எதிர் எடப்பாடியார் எதிர்காலத்தில் என்ன ஆக போகுது அப்படின்றது ஐயாவோட கதி. ஏன்னா இவ்வளோ நாள் நல்லாவே இருந்து வந்துட்டாப்புல. இப்போ ஐயாவோட நிலைமையும் கிட்டத்தட்ட கொஞ்சம் கவலைக்கிடமாக இருக்குது. எங்கே கட்சியை கபலீகரம் பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு. அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்குது. ஆனால் கட்சியை கபலீகரம் பண்ணுறதுக்காக இல்லை, கட்சியை காப்பாற்றுறதுக்காக வந்து சில விஷயங்கள் அவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், இவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். பட் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு எந்த சென்டர் பாயிண்டில் மீட் பண்ணும் அப்படின்றது தான் பெரிய கன்ஃபியூஷனாக இருக்குது. அப்படி சென்டர் பாயிண்டில் மீட் பண்ணால் மறுபடியும் அந்த இடத்துல நீ சொல்கிறத கேட்குறதா நான் சொல்கிறத கேட்குறதா என்ன பிரச்சனை வரும்? அவங்களுக்குள்ள அந்த சண்டையை அதை சமாளி அதை சமா மறுபடியும் ஒருவேளை உள்ளே வந்துட்டு இன்னொரு தடவை பிரிஞ்சிச்சுன்னு வைங்கள, அது எட்டு தசைக்கும் போயிடும். எந்த பக்கம் அதிமுக திருமண பக்கமெல்லாம் ரெட்டலை கொடியாக இருக்கும், நான் தான் தலைவர், இதுதான் ஒரிஜினல் அதிமுக. ஸோ அந்த நிலைமையை கொண்டு போகாமல் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து மறுபடியும் இல்லை எல்லாரோட ஆசையாக தான் ஒரு பலமான எதிர்கட்சியாக இல்லை ஒரு பலமான கட்சியாக ஏற்கனவே இருந்த மாதிரி அதிமுக உருவாகணும். அது நீங்கள் எப்படி யாரை அட்ஜஸ்ட் பண்ணி யாரோ யாரையோ அட்ஜஸ்ட் பண்ணீங்கப்பா, ஆனால் கட்சியை மட்டும் தயவு செய்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த பக்கம் ஓரமாக விட்டுறாதீங்க. அந்தோ பாவம் ஐயா இவர் புரட்சி தலைவரும் சரி புரட்சி தலைவரும் சரி ரொம்ப கௌரவமாக அந்த கட்சியை வச்சுருந்தாங்க. அந்த கௌரவத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுதான் எல்லாரோட ஆசையும். பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. நன்றி.